நம் காதல் சொல்ல மொழி தேவையில்ல, என் ஜீவன் என்றும் நீதானே.
அந்த பொண்ணு பாவமா, அதனால அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து எனக்கிட்டே பேசுகிறாரு. எவ்வளோ தைரியம் இருக்கும். எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எனக்கிட்ட இன்னொரு பொண்ணை பற்றி பேசக்கூடாதுன்னு. திரும்ப திரும்ப அப்படியே பண்ணுறாரு. பார்த்துக்கிறேன், மறுபடியும் வந்து அம்மோ கிம்மோன்னு சொல்லட்டும், அப்புறம் இருக்கு இவருக்கு.
ஏ அம்மு நில்லடி. அம்மு இப்ப நான் என்னடி சொல்லிட்டேன்? எதுக்குடி இப்படி மூஞ்ச தூக்கிக்கிட்டு போற? எப்பயாவது ஒரு நாள் தான் இது மாதிரி வெளியில வரோம். வரும்போது இது மாதிரி ஏதாவது ஒரு சண்டை போட்டா எப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா வெளியில போக முடியும்?
இதெல்லாம் நீங்கள் அந்த பொண்ணை பற்றி என்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். யாரை பற்றி யார்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? நான் எதுக்காக அப்படி பேசினேன்னு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுற தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும் நான் எதுக்கு அப்படி பேசியிருப்பேன்னு. ஆனால் உங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல. அந்த பொண்ணை ஹர்ட் பண்ணது அப்போ உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அப்படி தானே?
ஏய் பைத்தியம், நீ அந்த பொண்ணை பேசுனதுனால எனக்கு என்னடி கஷ்டம் வரப்போகுது? லூசு, நான் அதுக்காக சொல்லலடி.
சரி, எதுக்காக சொன்னீங்க?
அது வந்து நீ அப்படி பேசணும்னு வச்சுக்குவேன், உன்னைய தானே எல்லாரும் தப்பா நினைப்பாங்க. நீ அப்படியே மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறல்ல, அதனால உன்னைய தப்பா நினைப்பாங்களேன்னு தான் நான் அப்படி கேட்டேன்.
ஓ, அது மட்டும்தான் காரணமா? அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணு பாவம் ஏன் அப்படியெல்லாம் பேசின அப்படின்னு கேட்டீங்க? டைரெக்டாக நீ அப்படியெல்லாம் பேசாதடி, பேசினா உன்னை எதுவும் தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க? அந்த பொண்ணு பாவம் அப்படின்னீங்க. அப்போ அந்த பொண்ணு மேலே பாவப்பட்டு தானே என்கிட்ட இப்படி வந்து பேசியிருக்கிறீங்க.
அம்மு முடியலடி, எப்படி பேசினாலும் என்கிட்ட ஒரு பக்கம் கேட்டு போட்டா நான் என்னடி பண்ணுவேன்?
வேண்டாங்க வேண்டாம், இனிமேல் நம்ம ரெண்டு பேருக்குள்ளும் எதுவும் இல்லை. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன். நீங்கள் யார் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்களோ அந்த பொண்ணோடய போய் பேசிட்டு இருங்க. என்கிட்டலாம் இனிமேல் பேசாதீங்க சொல்லிட்டேன். நான் போகிறேன்.
அம்மு ஏய் என்னடி நீ பாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு போற?
முதல்ல என் கையை விடுங்க. நல்லா பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் கையை பிடிக்கிறது, பக்கத்தில் வர்றது, இது மாதிரி பேசிட்டு நீங்கள் ஏமாத்திடுறது. விடுங்க முதல்ல, நீங்கள் போங்க. உங்களுக்கு அந்த பொண்ணு தானே முக்கியம். கையை விடுங்கன்னு சொன்னேன்.
அம்மு என் வாயிலேருந்து அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் எதுவுமே வரலடி. நீ பாட்டுக்கு எதையோ கற்பனை பண்ணி பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பத்தாததுக்கு நீ சொல்றது என்னன்னா உன்னை விட்டு போயிருன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அப்படியெல்லாம் சொல்லாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நான் அப்படிதான் பேசுவேன். நீங்கள் எனக்காகவா வந்து பேசுனீங்க? அந்த பொண்ணுக்காக தானே இப்போ வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க. தெரியும் தெரியும். முதல்ல கையை விடுங்க.
ஏ அம்மு எப்பவுமே நீ தானடி என் கையை பிடிச்சி பேசுவ. இப்ப என்னன்னா நீ என் கையை விடு கையை விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. நான் ஏன்டி யாரோ ஒரு பொண்ணுக்காக உன்னோட சண்டை போடணும்? நான் அதுக்காகலாம் ஒண்ணு பேசலடி, நான் உனக்காக தான் பேசினேன். நீ சும்மா அப்படியெல்லாம் பேசாதடி, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
ஓ, இப்போ நீங்கள் என்கிட்ட வந்து பேசுனது எனக்காக தான், அப்படித்தானே?
ஆமாண்டி அம்மு, உனக்காக தான். நீ அப்படி பேசினாக்குள்ள அங்க சுத்தி இருக்கிற எல்லாரும் உன்னை எப்படி பார்த்தாங்க பத்தியா? அது மாதிரிலாம் யாரும் பார்க்க கூடாது உன்னைய. அதனாலதாண்டி உனக்கிட்ட அப்படி வந்து பேசினேன்.
சரி ஓகே, நீங்கள் எனக்காக தான் பேசுனீங்கன்னு நான் ஒத்துக்கிறேன். அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணை வந்து பாவம்னு சொன்னீங்க?
ஏய் அம்மு, உண்மையுமே நீ அப்படி பேசும்போது அந்த பொண்ணை பார்க்க பாவமா தாண்டி இருந்துச்சு. அதனால தாண்டி சொன்னேன். இல்லைன்னா நான் ஏண்டி சொல்ல போறேன்? அந்த பொண்ணு பாவமா இருந்துச்சு, உன்னைய பார்க்க ஏதோ டெரர் பீஸ் மாதிரி இருந்துச்சு, அதனால தாண்டி அப்படி சொன்னேன். சாரிடி, வேணா காலில் வேணா விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். விட்டுடி ப்ளீஸ் டி, இந்த பிரச்சனையை இதோட விட்டுலாமே.
ஆமாம், நான் தான் இப்போ உங்களோட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி விட்டுருவோம், கையை விடுங்க முதல்ல.
ஏய் அம்மு என்னடி?
கையை விடுங்கன்னு சொன்னேன்.
முடியாது, கையை விட மாட்டேன். என்ன பண்ணுவ?
ஏங்க கையை விடுங்கங்க.
ஓ, கையை விடணுமா? விட்டுட்டா போச்சு.
ஏங்க என்னங்க பண்றீங்க? விடுங்க விடுங்கங்க என்ன.
நீ தானே கையை விட சொன்ன, விட்டாச்சு. இப்ப என்ன?
இப்போ நீங்க பண்றதுக்கு இதுக்கு முன்னாடி கை பிடிச்சதே எவ்வளவோ பரவாயில்ல. முதல்ல விடுங்கங்க.
முடியாது, விட முடியாது. நீ முதல்ல சொன்னல கையை விடுங்கன்னு, கையை விட்டாச்சுல, இதுக்கப்புறம் என்ன? நான் விட மாட்டேன்.
ஐயோ ப்ளீஸுங்க, யாராவது பாத்திர போறாங்க, விடுங்க.
யார் பார்த்தா எனக்கு என்னடி, எனக்கு எந்த கவலையும் கிடையாது. யார் வேணா வந்து பார்க்கட்டும். இப்ப சொன்னியே அந்த பொண்ணு, நான் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றேன்னு, அந்த பொண்ணே வந்து பார்த்தாலும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா நான் லவ் பண்றது அந்த பொண்ணு இல்லையே, இந்த பொண்ணு தானே. என்னடி அம்மா ஏதோ சொல்லிட்டே இருந்த, இப்ப சொல்லு. எதா இருந்தாலும் இப்ப கேக்குறேன்.
அது அது முதல்ல நீங்க என்னை விடுங்க, நான் அப்புறம் சொல்றேன்.
முடியாது முடியாது, அதெல்லாம் முடியாது. நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ என்னவோ பேசிட்டு இருந்தல அதை சொல்லு. மத்தபடி பாக்கியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன சொன்னியோ அதை திரும்பவும் சொல்லு பார்க்கலாம்.
ம் உங்களுக்கு என்னை விட அந்த பொண்ணு தான் முக்கியம்.
அப்படியா? அந்த பொண்ணுதான் எனக்கு முக்கியமா?
ம் ஆமாம், அந்த பொண்ணு தான் உங்களுக்கு முக்கியம். அதனால தானே அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க.
ஏய் பைத்தியம், அந்த பொண்ணுன்னு இல்லடி, அந்த இடத்துல இன்னொரு பையன் இருந்திருந்தாலும் நான் அப்படிதான் பேசியிருப்பேன். என்ன அந்த இடத்துல இப்ப பொண்ணு இருந்து போச்சு, அது உனக்கு பிடிக்கல. நீ பொசசிவ் தான் எனக்கு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு பொசஸ் ஆவான்னு தெரியாதுடி.
இப்போ நான் கோவப்பட்டதெல்லாம் ரொம்பவே கம்மி. இனிமேல் ஏதாவது ஒரு பொண்ணை பற்றி என்கிட்ட பேசி பாருங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட நீங்கள் பேசி பாருங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு.
ஓ மேடம், அவ்வளோ கோவப்படுவீங்களா?
அது இந்த சார் நடந்துக்கிறத பொறுத்து. இனி எவளையாவது பற்றி என்கிட்ட வந்து பேசுங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு. அப்படியே சங்க கடிச்சிருவேன்.
அடிப்பாவி, நீ அப்படிப்பட்ட ஆளுதான், பண்ணாலும் பண்ணுவ.
தெரிஞ்சா சரி. இப்போ சொல்கிறேன், ஷாப்பிங் முடிஞ்சு இந்த கடையை விட்டு நம்ம வெளில போகிற வரையும் அந்த பொண்ணே வந்து உங்கள்கிட்ட பேசினாலும் நீங்கள் அந்த பொண்ணை திரும்பி கூட பார்க்கக்கூடாது, அந்த பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, சொல்லிட்டேன்.
அம்மு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லடி. நான் என்ன ஷாப்பிங் பண்ண வந்தேன்? உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண தான் வந்தேன். இப்ப நீ என் பக்கத்துல இருக்கும்போது நான் ஏன் ஷாப்பிங் பண்ண போறேன்? அவங்களாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வரணும், அது வரையும் நான் வந்துட்டே இருக்கேன், ஓகேவா?
ஆ இது நல்ல கதையாக இருக்கே. அதே சாக்கில் இப்படியே நிற்கலாம்னா முதல்ல விடுங்க என்னைய.
அது விடணுமா? அதெல்லாம் முடியாது, நான்லாம் விட மாட்டேன். அது என்ன நீ சொன்னோனே விட்டுறணுமா? அதெல்லாம் விட முடியாது. அதான் முதல்ல சொன்னல கையை விடுன்னு, கையெல்லாம் விட்டாச்சு, மறுபடியும் விட முடியாது.
இப்போ சரி, நம்ம இப்படியே நிற்கலாம். ட்ரெஸ் போட்டு பார்க்க வர்றவங்களாம் நம்மளை பார்த்துட்டு போகட்டும்.
ஏய், இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையாடி. எப்ப பார்த்தாலும் அம்மா வந்துருவாங்க, அப்பா வந்துருவாங்க, அக்கா வந்துருவா, தங்கச்சி வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல உன் பக்கத்துலயே வர விட மாட்டேன். அட்லீஸ்ட் இப்பயாவது உன்னை ஹக் பண்ணிக்கிறேனே. இப்போ மாதிரி ரூல்ஸ் போடுவ?
சார் இது ஒன்றும் ரூல்ஸ் கிடையாது. வர்றவங்க போகிறவங்களாம் நம்மளை பார்த்துட்டு போவாங்க, அது நமக்கு தானே அசிங்கம். அதனால தான் சொன்னேன்.
அது அசிங்கமா? எவன் சொன்னது உனக்கு இதெல்லாம் அசிங்கம்னு? இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
ஓ, அப்ப இது பெரிய நல்ல விஷயமா?
நம்ம இப்படி நிக்கிறத பாக்குற மத்தவங்களுக்கு வேணா இது தப்பா தெரியலாம். எனக்கெல்லாம் இது ஒண்ணும் தப்பு கிடையாது. ஏன் பொண்டாட்டியே நான் கட்டிப்பிடிச்சு நிக்கிறேன். நாலு பிள்ளைங்க கட்டிப்பிடிக்கிறது நான் இப்பயே கட்டிப்பிடிச்சிக்கிறேன். உனக்கு என்னடி?
சரிங்க சார், எவ்வளோ நேரம் கட்டிப்பிடிச்சு நிற்கணுமோ நின்னுங்க. கரெக்டாக எங்கள் அண்ணனே என்னை தேடி இங்கே வருவான். அப்போம்போதும் இப்படியே நின்னுங்க, சரியா?
ஏய் லூசு, மறந்துட்டியா? உங்க அண்ணன் நம்ம லவ்வுக்கு ஓகே சொல்லிட்டான். அதனால எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அவன்லாம் எதுவும் சொல்ல மாட்டான். ஐயா மச்சாண்டி, அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டான்டி.
ஹலோ, என்ன வர வர அம்முன்னு சொல்கிறது குறைஞ்சி போச்சு, டி சொல்கிறது அதிகமாயிருச்சு. அவ்வளவுக்கு தைரியம் வந்துருச்சா?
ஏய் பைத்தியம், தைரியம்லாம் ஒன்றும் வரல. உன் மேல லவ் அதிகமாயிருச்சு, அதனாலதான் டியும் அதிகமாயிருச்சு.
ஓ அப்படியா, லவ் ரொம்பவே அதிகமாயிருச்சு.
ஆமா, ரொம்ப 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 அதிகமாயிருச்சு.
அப்போ சரி, உங்களுக்கு தான் லவ் அதிகமாயிருச்சுல, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ம், பண்ணிக்கலாமே. ஓகே, நான் உனக்கு ஒரு சாரி செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். உடனே ஓடி போய் கட்டிட்டு வா, நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆசையை பாடுறா, எப்படா கேட்பேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. சரி சரி, அதெல்லாம் பண்ணிக்கலாம். உண்மையுமே எனக்கு சாரி செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ம், ஆமா, கடைக்குள்ள வரும்போதே எனக்கு ஒரு சாரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தான் ஆசை. ஆனா நீ தான் வச்சுக்க மாட்டியே. சரி, போறதுக்குள்ளேயும் ஒரு வாட்டி எனக்காக கட்டி காமிக்கிறியா?
ம், கட்டி காமிக்கிறது என்ன, நீங்கள் வாங்கி கொடுங்க, நான் வீட்டுக்கே எடுத்துகிட்டு போகிறேன்.
ஏ, அம்மு என்னடி சொல்ற? உண்மையாவா? ஏய் பொய் சொல்லாத. நீ ஊன்னு சொன்னீங்கன்னா உடனே வாங்கி கொடுத்துருவேன். பொய்யெல்லாம் சொல்லலைல்ல?
ம், உண்மையாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், நான் கட்டியும் காமிக்கிறேன், வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போகிறேன்.
ம் சரி அம்மு, நான் உனக்கு முத முதல்ல வாங்கி கொடுக்க போற புடவை அது கொஞ்சம் சிம்பிளா இருந்துச்சு, ரேட்டும் கம்மியா தான் இருக்கும். நான் வேணா வேற எதுவும் செலக்ட் பண்ணி தரவா?
வேணாம், நீங்கள் இப்போ செலக்ட் பண்ணி வச்சிருக்க புடவையே எடுத்துகிட்டு வாங்க, நான் அதையே வாங்கிக்கிறேன்.
ஏய் அது ரேட் எதுவும் கம்மியா இருக்க போதுடி. என்ட்ரன்ஸ்ல இருந்துச்சு, பார்க்க அழகா இருந்துச்சு. உனக்கு கட்டினா நல்லா இருக்குமேன்னு யோசிச்சேன். அதனாலதான் சொன்னேன் அது ரேட் கம்மியா இருக்கும். நான் வேற எதுவும் வாங்கி தரேன், ஓகேவா?
பரவாயில்ல, ரேட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் அந்த புடவையை பார்த்து எனக்கு கட்டினா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கல்ல, அதனால எனக்கு அந்த புடவை தான் வேணும். எனக்கு அதுதான் வாங்கி தரணும், எனக்கு அதுதான் வேணும். போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
ஐயோ அழகி, நீ இப்படியெல்லாம் பேசுறதாண்டி உன் மேல எனக்கு இருக்க இருக்க லவ் அதிகமாயிட்டே இருக்கு.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழி விடுறீங்களா?
ஐயோ சாரி சிஸ்டர், நீங்க வந்து நாங்க கவனிக்கல.
It's okay brother, நானும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சேன். எனக்கு அர்ஜென்ட்டாக என்னோட மொபைல் வேணும். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போது மிஸ் பண்ணிட்டேன், அதான் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா சிஸ்டர், சரி சிஸ்டர், நீங்க போய் எடுத்துக்கோங்க.
ம், thank you brother.
நம்ம ரெண்டு பேரும் அப்படி நிற்கிறத பார்த்துட்டு எதுவும் திட்டுவாங்களோன்னு நினச்சேன்.
நீ சொல்ற மாதிரி ஒரு சில பேர் இருக்க தான் செய்யறாங்க. நம்மளோட லவ் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்காம அவங்க சொல்றதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனா ஒரு சில பேர் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு இந்த இந்த பொண்ணு மாதிரி புரிஞ்சுட்டு போயிருவாங்க.
என்ன என்ன சொன்னீங்க?
ஏம்மா தாயே, அவங்க என் அக்கா மாதிரி, போதுமா? மறுபடியும் ஆரம்பிச்சிடாத.
ம், அது
என்ன சிஸ்டர், ஃபோன் இருந்துச்சா?
ம், இருந்துச்சு பிரதர். நான் தான் ட்ரெஸ் வந்து ட்ரையல் பார்க்கும்போது மறந்து வச்சுட்டு போயிட்டேன். இருந்துச்சுன்னா எடுத்துக்கிட்டேன்.
ம் ஓகே சிஸ்டர்.
நான் இப்படி கேட்குறேன்னு நினைக்காதீங்க. யார் இவங்க, உங்கள் லவ்வரா?
ம் ஆமா சிஸ்டர், இப்போ நாங்க லவ்வர்ஸ் தான். கூடிய சீக்கிரமே மேரேஜ் பண்ணிப்போம்.
ம், ஓகே பிரதர். உங்கள் லவ் சக்ஸஸ் ஆக என்னோட வாழ்த்துக்கள். நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்க சூப்பராக இருக்கீங்க. உங்கள் ஜோடி பொருத்தம் சூப்பர்.
ரொம்ப thanks sister. நீங்க மட்டும் கிடையாது,
ஆள் ஆளுக்கு அவங்க அவங்க ஆளுங்களை பார்க்க போனாங்க. நம்ம மட்டும் இப்படி தனியா உட்கார வச்சுட்டாங்க. போனவங்க சீக்கிரம் எடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு பார்த்தா இப்படி நம்மளை வெயிட் பண்ண வைக்கிறாங்களே. விட்டா நான் இங்கேயே படுத்து தூங்கிடுவேன் போல இருக்கே. தேவையில்ல, இவனுங்களாவது அவங்க அவங்க ஆளோட ஜாலியா இருக்காங்க. நமக்கு நம்ம ஆளை பார்க்க கூட சான்ஸ் கிடைக்க மாட்டுது. கடைசியில ஒரே ஊருக்குள்ளதான் இருக்கிறோம். இன்ன வரையும் அவளை பார்க்க முடியல. பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு. எப்படியாவது அவளை பார்க்கணும். முதல்ல வீட்டுக்கு போயிட்டு அவ வீடு எங்க இருக்குன்னு கேட்டு கண்டுபிடிக்கணும்.
அட சபரி, இவன் என்ன பண்றாங்க? ஏய் சபரி.
சக்தி என்ன, நீ என்ன பண்றீங்க?
ஏய் என்ன எப்படிடா, நீ எப்படா இங்க வாட்ச்மேனா சேர்ந்த?
என்னது வாட்ச்மேனா?
ஆமாடா, என்ட்ரன்ஸ்லயே இப்படி சேர் போட்டு உட்காந்துட்ட, அப்ப நீ வாட்ச்மேன் வேலை தானே பாக்குற?
என்னண்ணே நக்கலா?
சரி சரி விடு விடு. என்ன இவ்வளவு தூரம்?
ஊர்ல இருந்து பெரியம்மா பொண்ணுங்களாம் வந்திருக்காங்கன்னு சொன்னால என்ன, அவங்கெல்லாம் ஷாப்பிங் போகணும்னு சொன்னாங்க. வீட்டுல எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க நேத்து கோயிலுக்கு வந்த டயர்ல. அதனாலதான் நானே கூட்டிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ஷாப்பிங்லாம் முடிஞ்சுச்சா?
அட ஏன்னா நீ அந்த கதையை கேக்குற? எல்லாரும் போய் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. இன்ன வரையும் யாரும் வரல. எனக்கு செம டயர்டா இருக்கு நேத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தது. சரி வந்தா சீக்கிரம் போய் தூங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். யாருமே வர மாட்டாங்கண்ணே.
பொண்ணுங்க கூட ஷாப்பிங் வந்தா அப்படிதான் சபரி. அவங்களுக்கு கடைக்குள்ள இருக்கிற வரையும் வெளியில வர மனசே வராது.
நீ சொல்றதும் சரிதானே. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன இந்த பக்கம்?
ஊர்ல இருந்து கிளம்பும்போது திடீர்னு கிளம்பிட்டேனா எதுவுமே வாங்கல. அம்மா அப்பா தங்கச்சி யாருக்குமே எதுவுமே வாங்கல. நேத்தே தங்கச்சி வந்து என்ன வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டா, எதுவுமே வாங்கிட்டு வரல. சரி காலையில அவள்கிட்ட கேட்டுட்டு வாங்கலாம்னு நினைச்சா அவ ஸ்பெஷல் கிளாஸ்னு சீக்கிரமே போயிட்டானா. சரி அவ வர்றதுக்குள்ளே அவளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போமே அப்படின்னு தான் வாங்கலாம்னு வந்தேன். காஃபி குடிக்க போன இடத்துல மேல காஃபி கொட்டிடுச்சு, சரியாயிடுச்சு. இதோட போக எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் போய் ஒரு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போயிடலாமேன்னு.
ஓ அப்படியா, சரி சரி நீ போன போய் முதல்ல சட்டை மாத்திட்டு வா.
ம் சரி சபரி. யாரெல்லாம் வந்தீங்க?
நாங்க கார்ல வந்தோனே, தங்கச்சிங்க, அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன், அப்புறம் என் மாமா பையன் ஒருத்தன். மொத்தமா நாங்க எட்டு பேர் வந்தோம். எல்லாருமே கார்ல தான் வந்தோம்.
அப்படியா, சரி சரி.
ஏன்னு கேக்குற?
இல்லடா நான் வீட்டுக்கு போகும்போது ஒத்தையா தான் போவேன், அதான் யாராவது வர்றீங்களா அப்படின்னு கேட்கறதுக்காக தான் கேட்டேன்.
பாப்போனே, இவங்க ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா நானே உன் கூட வர்றேன். இல்லைன்னா லேட் ஆகும்ண்ணே.
சரி ஓகே, அதனால என்ன, நான் வெயிட் பண்றேன்டா. நான் போயிட்டு தங்கச்சிக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிடுறேன், அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னாவே போலாம்.
ம் சரிண்ணே, நீ முதல்ல போய் ஷர்ட் மாத்திட்டு வா போ.
ம் சரிடா, வெயிட் பண்ண, நான் போயிட்டு வரேன். பரவாயில்லையே, நம்மளுக்கு கேஷுவல் ஷர்ட்டும் நல்லா தான் இருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணலாமா?
Not bad. இந்த ட்ரெஸ்ஸும் பார்க்க நல்லா தான் இருக்கு. நம்ம தான் சுடிதார்லாம் இவ்வளோ நாள் போடாமல் இருந்துட்டோம். நல்லா தான் இருக்கு. இந்த ட்ரெஸ் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. போய் சோனிக்கிட்டையும் ஆத்திக்கிட்டையும் கேட்கலாம் எப்படி இருக்குன்னு.
இந்த ட்ரெஸ்ஸே ஓகேன்னு தான் நினைக்கிறேன். கிளம்பலாம்.
அம்மா.
சாரிங்க, எதுவும் அடிபட்டுருச்சா?
டேய் அறிவு கெட்டவனே, கண்ணை என்ன புரட்டிலே வச்சிருக்க, ஏன் பார்த்து வர தெரியாது?
ஹலோ, நீங்க தான் வந்து என்ன இடிச்சீங்க. இடிச்சது இல்லாம என்ன திட்டிட்டு இருக்கீங்க?
என்னது, நான் வந்து உன்னை இடிச்சேனா? டேய் உனக்கு என்ன கண்ணு குருடா, வந்து இடிச்சது இல்லாம திமிரா பேசிட்டு இருக்க.
ஹலோ ஹலோ, என்ன மரியாதையா பேச சொல்லிட்டேன், டேன்லாம் சொல்லிட்டு இருக்க.
ஆமாண்டா பொறுக்கி, நான் அப்படிதான் பேசுவேன். பொண்ணுங்களை பார்த்தா இப்படிதான் இடிக்கணும்னே கிளம்பி வந்துருவீங்களா?
என்னது பொறுக்கியா? ஏய் என்னடி ரொம்ப ஓவரா பேசுற, இடிச்சது இல்லாம பொறுக்கின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்க.
பொறுக்கிய பொறுக்கின்னு தாண்டா சொல்லுவாங்க, பொறுக்கி.
ஏய் அவ்வளவுதாண்டி உனக்கு, ஏதோ பொண்ணாச்சுன்னு பாக்குறேன். இல்லனா
இல்லனா இல்லனா இல்லனா என்னடா பண்ணுவ?
என்னது என்ன பண்ண வேணாம் உன்ன?
பொறுக்கி விட்றா விட்றா என்னைய.
விடியல் வந்த பின்னாலும் விடியாத இரவு எது? பூவாசம் வீசும் உந்தன் கூந்தலடி. என் உலகம் இருண்ட பின்னும் இருளாத வாகம் எது? கதிர் வந்து பாயும் உந்தன் கண்களடி.
ம் அவங்க சொல்கிறதும் சரிதான் பிரதர். நீங்கள் அவங்க சொல்கிற மாதிரி மேக் ஃபார் ஈச் அதர் தான். பார்க்க சூப்பராக இருக்கீங்க. எங்கே போனாலும் உங்களை பார்த்து எல்லாருமே கண்ணு வைப்பாங்க. சிஸ்டர், உங்கள்கிட்ட நான் பேசலாம்னு நினைக்காதீங்க. நீங்களும் பார்க்க அழகாக இருக்கீங்க. அண்ணன் கூட நிற்கும் போது நீங்கள் இன்னும் அழகாக இருக்கீங்க.
ம் ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஓகே, ரெண்டு பேருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சீக்கிரமே மேரேஜ் நடக்க என்னோட ஆல் the best. ஓகேவா? என்னோட பாய் ஃப்ரெண்டும் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போகிறேன்.
ம் ஓகே சிஸ்டர், போயிட்டு வாங்க.
உங்களுக்கும் பாய் சிஸ்.
ம் ஓகே, போயிட்டு வாங்க.
ஏய் அம்மு, என்னாச்சுடி? எதுக்கு என்னை அப்படி பாக்குற?
இல்லை, அவங்க கேட்டதுக்கு லவ்வர் தான் கூடி சீக்கிரமே கல்யாணம் பண்ண போகிறோன்னு நீங்கள் கையை பிடிச்சி சொன்னீங்கல்ல, ஏதோ கல்யாணம் பண்ணிகிட்டே கை பிடிச்ச மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதான் அவங்களே பார்த்துட்டு இருந்தேன்.
போகும் வழியெல்லாம் ஒளி வீசினாய். என் உலகெங்கும் அழகாக நிறம் பூசினாய். நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.